அட உன் புத்தில என் பூளை வைக்க, உன் புத்தில என் பூளை வைக்க. ஏய் வைக்கவே வேணாங்க, இங்கே பாரு. ஏய் மச்சான் நல்லா பாரு. ஏய் கேமரா நல்லா தெரியுதா பார்க்குறான்டா. ஏய் பாருடா. ஏய் என்ன பாருடா. டேய் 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 அந்தோணி பொத்தகோணி. டேய் பொத்த புலு. அடா அம்ட்ட புண்டை அம்ட்ட புண்டை. உன் புண்டையில் நாய் பீ வைக்காத போது பாரு நீர்க்கோழி. அது கூதி நக்கினா கூட உனக்கு அறிவு புத்தி வராது. இதுக்கு சொல்லவா வேணாம். இதுக்கு என் மூளை கூட இது பேச்சு கேட்காது. இது ஆமாம் இல்லை என்னையே ஓடுறா சொல்லிட்டேன். பூளை.